வெளியிலேயே அஞ்சோ பத்தோ கொடுத்து அனுப்ப வேண்டியதுதானே? எதுக்குடா வீட்டுக்குள்ளேயே கூட்டிட்டு வர? வெளியே அனுப்புடா அவனை. ஏங்க அவனை அனுப்ப சொல்லுங்க. அவனை பார்த்தாலே பல வருஷம் குளிக்காத மாதிரி இருக்கான். அவன் ட்ரெஸ் எல்லாம் பாருங்க. ச்சே,
மா வேண்டாம்மா, பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவீங்க.
இந்த மாதிரி பிச்சைக்காரனெல்லாம் வீட்டு வரைக்கும் கூட்டிட்டு வந்தா வருத்தப்படதானே செய்யணும்.
அத்தை, அவர் யாருன்னு தெரியாம.
ஏய் என்னடி நீ பிச்சைக்காரனுக்கெல்லாம் அவர் இவருன்னு மரியாதை கொடுத்து பேசுற? அவனு வந்து நிக்கிறான் பாரு, விட்டா நடு வீட்லயே வந்து உக்காந்துருவான் போல இருக்கு. டேய் போடா வெளியே.
மா
டேய் வெளியே எடுக்கிற பிச்சையை வீட்டுக்குள்ள வந்து எடுத்துக்கிட்டு இருக்க, ஆமா நோம்மானுக்கிட்டு. இப்படி சொன்னா சோத்தை போட்டு பத்து இருபது வாங்கிட்டு போலான்னு பாக்குறியா? உனக்கு கை கால்லாம் ஒழுங்கா தானே இருக்கு, ஏதாவது வேலை செஞ்சு பொழைக்க வேண்டியதானே? உன்னையெல்லாம் பேத்து இவ்ளோ பெருசா வளர்த்து உன்னை சொகுசா பிச்சை எடுக்க விட்டுருக்கா பாரு, அவளை சொல்லணும். ஏய் மீனா, பழைய சோறு இருந்தா போட்டு அனுப்பு போ.
அத்தை,
ச்சே, ஏய் நீ எல்லாம் என்ன அப்படி கூப்பிடாதரோ, பிச்சைக்கார பைய.
மா மா, நான் தான்மா.
ஆ டேய் மனோஜ், ஏங்க என் பையன் எங்க நம்ம மனோஜா? டேய் மனோஜ், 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 என்னடா இது? என்ன இது கோலம்? ஏன் எப்படி வந்து நிக்கிற?
ஏன்டா இப்படி இருக்கிற?
என்னாச்சு ஆண்டி? யார் இவரு?
என் பையன் நிலைமைய பாத்தியா?
மனோஜ், நீயா? நான் ஏதோ பிச்சைக்காரன்னு நினைச்சேன்.
அந்த கோலத்துல தான் இருக்கிறான்.
என்னாச்சு மனோஜ் உனக்கு?
மனோஜ், இந்த நிலைமையிலயா நான் உன்னை பார்க்கணும்? ஐயோ கடவுளே, ஐயோ.
ஏன் மனோஜ் நீ இப்படி ஒரு ட்ரெஸ் போட்டிருக்க?
பிச்சை எடுக்கிறதுக்கு தானே யூனிஃபார்ம்.
பிச்சை எடுத்தானா?
பிச்சை எடுத்தானா?
என்னடா சொல்ற மனோஜ், நிஜமாவா?
பா, அவன் இப்போ எதுவும் பேசுகிற நிலைமையில இல்லைப்பா, பேசவும் மாட்டான்பா.
மாமா, நான் கோயிலுக்கு போயிருந்தேன். அங்க வாசல்ல உட்காந்து எல்லாரும் பிச்சை எடுத்துட்டு இருந்தாங்க. கேட்ட குரலா இருக்கேன்னு திரும்பி பார்த்தா எல்லார் கூடவும் இவர் உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருந்தாரு.